அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Iniyaval Urchagam சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆனி திருமஞ்சனம் அப்படின்னா என்ன, இந்த ஆனி திருமஞ்சனத்தில் நம்ம என்ன வழிபாடுகள் செஞ்சால் நம்மளோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், அது மட்டும் இல்லாமல் சிவாலயங்களில் நடைபெறும் இந்த ஆனி திருமஞ்சன வைபவம் அப்படின்னா என்ன அப்படிங்கிற எல்லா தகவல்களுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஆனி திருமஞ்சனம் அப்படின்னா என்ன? இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரன்னைக்கு நடராஜ பெருமானுக்கு செய்யப்படும் ஒரு அபிஷேகத்தை குறிக்குங்க. இது சிதம்பரம் நடராஜர் கோவிலில் மிக சிறப்பாக கொண்டாடப்படும் ஒரு விழாவாகவும் சொல்லப்படுது. இந்த நாளில் நடராஜருக்கு செய்யப்படும் ஒவ்வொரு அபிஷேகத்தை தரிசிக்கிறதுனாலையும் பாவங்கள் அனைத்துமே நீங்கி வாழ்வில் எல்லா பலன்களும் நமக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய உத்தர நட்சத்திரத்தினோடு இணைந்து வருவது இன்னும் சிறப்பானதாகவும் சொல்லப்படுது. ஆனி திருமஞ்சனத்தை சிதம்பரம் கோவிலில் தரிசிப்பது மிக மிக சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. மேலுமே இந்த நாளில் பக்தர்கள் பல பேரும் சிதம்பரம் கோவிலுக்கு வந்து நடராஜ பெருமாளோட அபிஷேகத்தை கண்டு தங்களோட வாழ்வில் மகிழ்ச்சியும் வளமும் பெற வேண்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளானது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. இந்த வருடம் 2025வது வருடம் ஜூலை மாதம் 2ஆம் தேதியானது இன்று ஆனி திருமஞ்சனமானது நடைபெற உள்ளதுங்க. அனைவருமே இந்த ஆனி திருமஞ்சனம் விழாவில் கலந்து கொள்வது ரொம்பவும் சிறப்பான ஒரு விஷயங்க. ஆனி உத்திரம் அப்படிங்கிறது ஆனி மாதத்தில் வரும் ஒரு உத்திர நட்சத்திரத்தன்னைக்கு இது நடைபெறுங்க. இது சிதம்பரம் நடராஜர் கோவிலில் நடராஜருக்கு செய்யப்படும் ஒரு ஆனி திருமஞ்சனத்திற்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாகவும் சொல்லப்படுது. மேலுமே அன்று நடராஜருக்கு சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள் சிறப்பாக நடைபெறும். இப்படிப்பட்ட அற்புதம் வாய்ந்த நடராஜருக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் திருமஞ்சனம் எப்போது நடைபெறும் அப்படின்னா, திருமஞ்சனம் அப்படிங்கிறது தெய்வீகத்தை ஒரு நீராட்டி குளிர்விக்கும் ஒரு நிகழ்வாக சொல்லப்படுது. தேவர்களோட சந்தியா காலமாகவும் விளங்குதுங்க. ஆனி மாதம் இறை வழிபாட்டிற்கு உகந்த ஒரு மாதமாகவும் இந்த மாதத்தில் நடராஜ பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனை உத்திர நட்சத்திர நாளில் நடைபெறும். இதுவே ஆனி திருமஞ்சனம் அப்படின்னு போற்றப்படுகிறது. இந்த நாளில் ஒவ்வொரு செயல்பாடுமே ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி ஆனி திருமஞ்சனம் அப்படிங்கிறது சிவாலயங்களில் நடராஜருக்கு ஆனி மாதத்தில் அபிஷேகம் செய்யப்படும் ஒரு சிறப்பு வாய்ந்த நாளாகவும் சொல்லப்படுது. ஆனி மாதம் உத்திர நட்சத்திரத்திலிருந்து இந்த நாளானது கொண்டாடப்படுகிறது. மேலுமே சிதம்பரம் நடராஜர் கோவிலில் ஆனி உத்திர திருவிழாவானது சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவில் ஆனி திருமஞ்சனத்தன்னைக்கு நடராஜருக்கு அபிஷேகங்கள் செய்யப்படுறாங்க.
அதே மாதிரி நடராஜ அபிஷேகமானது எப்போது நடத்தப்படுவாங்க அப்படின்னா, தேவராஜரான நடராஜ பெருமானுக்கு ஒரு ஆண்டில் 6 நாட்கள் 6 கால பூஜையாக மட்டுமே நடராஜருக்கு அபிஷேகம் நடத்தப்படுவாங்க. இதில் 3 நட்சத்திர நாட்கள், 3 திதி நாட்கள், அதாவது அவங்களோட அதிகாலை பொழுது நமக்கு மார்கழி காலை பொழுது மாசி மாதம்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆனி மாதம் உத்திர நட்சத்திரன்னைக்கு நடக்கும் தரிசனமே ஆனி உத்திர தரிசனமாகும். ஆனி திருமஞ்சனத்தை மகா அபிஷேகம் அப்படின்னு அழைப்பாங்க. ஆனி மாதம் சஷ்டி திதியும் உத்திர நட்சத்திரமும் இணைந்த நாளாகவும் மிக சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாகவும் சொல்லப்படுது. ஆனி மாத உத்திர நட்சத்திர நாளில் தேவர்கள் ஆடலரசனுக்கு பூஜைகள் செய்வதாக சாஸ்திரங்கள் சொல்லப்படுது. மேலுமே அந்த நாள் ஆனி திருமஞ்சன திருவிழாகவும் பங்குனியை போலவே ஆனியில் வரும் உத்திரமும் விசேஷம் வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. இந்த ஆனி உத்திரமே ஆடல் வல்லனுக்காக விழாவாக ஆனி திருமஞ்சன வைபவமாக போற்றப்படுகிறது. மேலுமே சிதம்பரத்தில் ஆனி திருமஞ்சன விழாவானது 10 நாட்கள் திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. இதில் ஆனி திருமஞ்சனம் நிகழ்வையும் தேரோட்டத்தையும் காண பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருகிறாங்க. வைகாசியில் அக்னி நட்சத்திர தருணம் எல்லாமே முடிந்து வெப்பத்தில் தவிக்கும் திருமேனிக்கு ஆனியில் திருமஞ்சனம் செய்யப்படுவது நாடெல்லாமே நல்ல மழை பெஞ்சு விவசாயம் சிறக்க இந்த விழாவானது நடத்தப்படுவதாகவும் சொல்லப்படுது. இதை காண பல ஊர்களிலிருந்து மக்கள் அனைவரும் குவிகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு நம்ம நாட்டோட தொன்மையான 2 சமயங்கள் சைவமும் வைணவம். சைவர்களோட தலைமை கோவில் தில்லை திருத்தலம் என்றும் அழைக்கப்படுது சிதம்பரம். இதனை பூலோக கைலாசம் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. வைணவத்தில் தலைமை கோவில் திருவரங்கம், இதனை பூலோக வைகுந்தம் அப்படின்னு சிறப்பாக அழைப்பாங்க. இந்த இரண்டுமே தமிழ்நாட்டில் இருப்பது மிகப்பெரிய சிறப்பு அப்படின்னு சொல்லலாங்க. இரண்டு பெருமான்களையும் ராஜா என்கிற ஒரு அடைமொழியோடு அழைப்பாங்க. சிதம்பரத்தில் நடராஜன், திருவரங்கத்தில் ரங்கநாதன். சிதம்பரத்தில் இன்னொரு சிறப்பு இங்கே கோவிந்தராஜனும் இருக்கிறாருங்க. பூலோக கைலாயமான தில்லை திருத்தலத்தில் உள்ள மூர்த்திகளின் சிறப்புகளையும் ஆனி மாதம் நடைபெறும் ஆனி திருமஞ்சன வைபவத்தின் சிறப்பையுமே நம்ம விரிவாக பார்க்கலாங்க. ஒரு வருடத்தை இரண்டாக பிரிப்பாங்க. ஒன்று தட்சியானானம், மற்றொன்று உத்தராயணம். உத்தராயணம் அப்படிங்கிறது தேவர்களோட பகல் காலமாகவும், தட்சிணாயானம் அப்படிங்கிறது அவங்களோட இரவு காலமாகவும் ஒரு நாள் பகல் இரவு என்று இரண்டு பகுதிகளாக இருப்பது போல ஒரு ஆண்டானது இரண்டு பகுதிகளாக இருக்கிறது. இதில் பார்த்தீங்களா இன்னொரு சுவையான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், மனிதர்களுக்கு ஒரு ஆண்டு அப்படிங்கிறது தேவர்களுக்கு ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். அந்த கணக்கின் அடிப்படையில் 6 மாத காலத்தை தேவர்களோட பகல் காலமாகவும், அடுத்த 6 மாத காலத்தை தேவர்களோட இரவு காலமாகவும் நம்மளுடைய சமயங்கள் சொல்லுங்க. இதில் தேவர்களோட பகல் காலமான உத்தராயணம் தை மாதத்தில் ஆரம்பித்து ஆனி மாதத்தோடு நிறைவு பெறுங்க.
தட்சியாயனம் அப்படின்னும் தேவர்களோட இரவு காலம் ஆடியில் துவங்கி மார்கழியில் நிறைவு பெறுங்க. உத்தராயணத்தில் கடைசி மாதம் ஆணி, தட்சிணாயனத்தின் கடைசி மாதம் மார்கழி. இந்த 2 மாதங்களுமே சிவபெருமானுக்கு முக்கியமான மாதங்கள்ங்க. ஆணியில் ஆனி திருமண மஞ்சமும் மார்கழியில் ஆதிரை தரிசனமும் உலகமெங்கும் உள்ள பக்தர்கள் கலந்து கொள்ளும் ஒரு உன்னத விழா அப்படின்னு சொல்லலாம். சிவபெருமான் அபிஷேக பிரியன். ஆனி திருமஞ்சனம் அப்படிங்கிறது பல சிவாலயங்கள்லையும் நடைபெறும் தான் அப்படின்னாலும் கூட சிதம்பரத்தில் தான் அது விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். எப்படி வைணவத்தில் வைகுண்ட ஏகாதசி எல்லா தலங்களிலுமே நடந்தாலும் கூட ஸ்ரீரங்கத்தில் பிரதானமாக இருப்பது போல சைவத்தில் ஆனி திருமஞ்சனம் எல்லா ஆலயங்களிலுமே நடைபெற்றா கூட சிதம்பரத்தில் மிக விசேஷமாக நடைபெறும். சிவபெருமான் அபிஷேக பிரியன் அப்படின்னு சொல்லப்படுது. அவருக்கு பிடித்தமான இந்த அபிஷேகங்களில் ஒன்று தாங்க ஆனி திருமஞ்சன விழாவாக இருக்கிறது. குறிப்பாகவே சிதம்பரம் தில்லை நடராஜர் பெருங்கோவிலில் நடைபெறுங்க. 2 வருடாந்திர பெருவிழாக்களில் ஆனி திருமஞ்சனமும் மார்கழி திருவாதிரை தரிசனமும் மிகச்சிறந்த பெற்றவையாகவும் சொல்லப்படுது. அந்த அடிப்படையில் இந்த ஆண்டு ஆனி திருமஞ்சன வைபவமானது ஜூலை 2ஆம் தேதி புதன்கிழமையானது சிறப்பாக நடைபெற உள்ளதுங்க. அதே மாதிரி ஜூன் 23ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு திங்கட்கிழமையானது காலை தியவகரோகணம் எனும் கொடியேற்றமானது நடைபெறுங்க. அன்று இரவு தங்க வெள்ளி மஞ்சத்தில் பஞ்சமூர்த்தி வீதி உலாவானது நடைபெறும். 24ஆம் தேதி ஜூன் 2025 செவ்வாய்க்கிழமை இரவு வெள்ளி சந்திர பிரபை வாகனமோ, ஜூன் 25 புதன்கிழமை இரவு தங்க சூரிய பிரபை வாகனமோ, ஜூன் 26 வியாழன் இரவு பூத வாகனம் உலாவும் சிறப்பாக நடைபெறுங்க. அது மட்டும் இல்லாமல் ஜூன் 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு வெள்ளி ரிஷப வாகனமும், 28 ஜூன் சனிக்கிழமை இரவு யானை வாகனமும், 29 ஞாயிற்றுக்கிழமை இரவு தங்க கைலாச வாகனமும், ஜூன் 30ஆம் தேதி திங்கட்கிழமையானது இரவு தங்க ரதத்தில் பிட்சடனார் உலாவும் வெகு சிறப்பாக நடைபெறுங்க. அது மட்டும் இல்லாமல் சிதம்பரம் தேர் 10 நாளானது திருவிழாவின் சிறப்பான 2 நிகழ்ச்சிகள் தேரோட்டமும் அதனைத் தொடர்ந்து நடைபெறுகிற திருமஞ்சன வைபவமும் சிறப்பாக கொண்டாடப்படுங்க. இரண்டுமே பல்லாயிரம் மக்கள் கலந்து கொள்ளும் ஒரு நிகழ்வாகவும் சிறப்பாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஜூலை 25 செவ்வாய்க்கிழமை காலை மகா ரதோத்சவம் தேரோட்டமானது நடைபெறுங்க. அன்று காலை ரத யாத்திரை தரிசனம் நடந்து தேர் 4 வீதி உலாவும் வலம் வரும். இந்த விழாவில் பஞ்சமூர்த்திகள் அனைவருமே 5 தேர்களில் பவனி வருவாங்க.
அன்று இரவு ராஜசபையில் நடராஜ பெருமானுக்கு சிறப்பு லட்சார்ச்சனையானது நடைபெறுங்க. அடுத்த நாள், அதாவது ஜூலை 2, 2025 புதன்கிழமை இந்திய நேரப்படி அதிகாலை 3 மணிக்கு மகா அபிஷேகமானது நடைபெறுங்க. இந்த காட்சியை காண்பதற்கு என்று பல மணி நேரம் காத்திருந்து இடம் பிடித்து நடராஜர் அபிஷேகத்தை கண்டு களிப்பாங்க. தொடர்ந்து அலங்கார வைபவமும் சிறப்பாக நடைபெறுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் திருமஞ்சன விழாவானது என்னென்ன சிறப்புகள் இருக்குது, இதில் நம்ம கலந்து கொண்டால் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. All views, thank you.